இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பதினெட்டு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் எட்டு முடிய. அக்காலத்தில் மனம் தளராமல் எப்பொழுதும் இறைவனிடம் மன்றாட வேண்டும் என்பதற்கு இயேசு ஓர் உவமை சொன்னார். ஒரு நகரில் நடுவர் ஒருவர் இருந்தார். அவர் கடவுளுக்கு அஞ்சி நடப்பதில்லை, மக்களையும் மதிப்பதில்லை. அந்நகரில் கைம்பெண் ஒருவரும் இருந்தார். அவர் நடுவரிடம் போய், என் எதிரியை தண்டித்து எனக்கு நீதி வழங்கும் என்று கேட்டுக்கொண்டே இருந்தார். நடுவரோ நெடும் காலமாய் எதுவும் செய்ய விரும்பவில்லை. பின்பு அவர், நான் கடவுளுக்கு அஞ்சுவதில்லை, மக்களையும் மதிப்பதில்லை என்றாலும் இக்கைம்பெண் எனக்கு தொல்லை கொடுத்து கொண்டிருப்பதால் நான் இவருக்கு நீதி வழங்குவேன், இல்லையானால் இவர் என் உயிரை வாங்கிக் கொண்டே இருப்பார் என்று தமக்குள்ளே சொல்லிக் கொண்டார். பின் ஆண்டவர் அவர்களிடம், நேர்மையற்ற நடுவரே இப்படி சொன்னார் என்றால், தாம் தேர்ந்து கொண்டவர்கள் அல்லும் பகலும் தம்மை நோக்கி கூக்குரலிடும்போது கடவுள் அவர்களுக்கு நீதி வழங்காமல் இருப்பாரா? அவர்களுக்கு துணை செய்ய காலம் தாழ்த்துவாரா? விரைவில் அவர்களுக்கு நீதி வழங்குவார் என நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆயினும் மானிட மகன் வரும்போது மண்ணுலகில் நம்பிக்கையை காண்பாரோ என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மனம் தளராமல் எப்பொழுதும் இறைவனிடம் மன்றாட வேண்டும் என்பதற்காகவே ஒரு உவமையை சொல்லுகிறார். மனம் தளராமல் இறைவனிடம் மன்றாட வேண்டும். நாம் ஜெபிப்பதற்கே மனம் தளராமல் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். நாம் நம்முடைய வாழ்க்கையிலே பலவற்றை குறித்து நாம் சோர்ந்து போய்விடுகிறோம். நம்முடைய மனம் தளர்ந்து விடுகிறது. அப்படி மனம் தளர்ந்த வேளையில் நாம் இறைவனிடத்திலே மன்றாட வேண்டும் என்பது இயல்பான ஒன்று. ஆனால் மன்றாடுவதில் கூட மனம் தளராமல் உறுதியாயிருக்க வேண்டும் என்று ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று நாம் எந்த ஒரு மன்றாட்டில் மனம் தளர்ந்திருக்கிறோம் என்று நம்மையே நாம் கேள்வி கேட்டு பார்ப்போம்.
நாம் எதை வேண்டி அதை பெற்றுக்கொள்வதற்கு நீண்ட காலமாகியதால் நாம் சோர்ந்து போயிருக்கிறோம். நான் ஆண்டவரிடத்தில் இந்த ஒரு வேண்டுதல் வைத்து ஜெபித்தேன், ஆண்டுகள் பல கடந்தும் எனக்கு கிடைக்கவில்லை, நான் சோர்ந்து போய்விட்டேன், எனவே ஜெபிப்பதை விட்டுவிட்டேன் என்று நம்மால் எதையெல்லாம் சொல்ல முடியும்? நம்மையே நாம் கேள்வி கேட்டு பார்ப்போம். அதே போல எவற்றிலெல்லாம் இன்னும் உறுதியாக இருந்து நிச்சயமாக இன்று இல்லாவிட்டாலும் என்றாவது ஒரு நாள் இதை எனக்கு ஆண்டவர் செய்வார் என்று உறுதியான விசுவாசத்தோடு நாம் ஜெபிக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுடைய ஜெபத்தில் மட்டும் நீங்கள் மனம் தளராமல் உறுதியாயிருங்கள். நிச்சயமாக நம்மை உற்று நோக்கி கொண்டிருக்கக்கூடிய ஆண்டவர், ஜெபத்திற்கென்று ஒரு ஆற்றல் இருக்கிறது, அதிலும் மனம் தளராத ஜெபத்திற்கென்று ஒரு ஆற்றல் இருக்கிறது. நிச்சயமாக அந்த பரிசை கடவுள் உங்களுக்கு கொடுப்பார். ஏன் ஜெபிக்கிறீர்கள்? அதெல்லாம் கிடைக்காது. ஏன் தேவையில்லாமல் நேரத்தை வீணடிக்கிறீர்கள் என்றெல்லாம் நம்மோடு இருப்பவர்கள் நம்முடைய நம்பிக்கைக்கு எதிராயிருந்து நம்மை சோர்வுற வைத்து கொண்டிருக்கலாம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை. அவரால் எல்லாம் கூடும். ஆம், தூய ஆவியின் வல்லமையினால் அன்னை மரியாள் கருவுற்றாள். கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை. சாதாரணமான தண்ணீரை ஆண்டவர் இயேசு கானாவூர் திருமண வீட்டிலே திராட்சை ரசமாக மாற்றி கொடுத்தார். கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை. தீராத வேதனை நோய்களோடு போராடி கொண்டிருந்தவர்களை ஒரு சொல்லால் ஆண்டவர் இயேசு சுகமளித்தார். பார்வை இழந்து இந்த உலகை பார்க்க முடியாமல் தவித்து கொண்டிருந்தவர்களுக்கு பார்வை கொடுத்தார். அந்த ஆண்டவரிடத்திலே மனம் தளராமல் ஜெபியுங்கள், சோர்ந்து போகாதீர்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவர் நல்லவர், இரக்கமுள்ளவர், பரிவுள்ளம் கொண்டவர். அவர் நம் மீது பரிவு கொண்டு நம்முடைய இடைவிடாத ஜெபத்தை கேட்டு நமக்கு தேவையான ஆசீர்வாதங்களை கொடுப்பார். ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, நமக்கு எப்பொழுது என்ன தேவை என்பதை உணர்ந்த நம் ஆண்டவர் நமக்கு தேவையான நன்மைகளை செய்வார். சோர்ந்து போகாதீர்கள். இதோ இப்பொழுது நாம் துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கலாம், தோல்விகளிலே வீழ்ந்து கிடக்கலாம். சோர்ந்து போகாதீர்கள், ஜெபிக்க மறந்து விடாதீர்கள். இறை இறைவன் உங்களை உங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, அன்று ஆபிரகாம் ஜெபித்து அந்த ஜெபத்தை இருபத்தி ஐந்து ஆண்டுகள் கழித்து கூட ஆண்டவர் மறக்காமல் அந்த ஜெபத்திற்கு பதில் கொடுத்தார். ஈசாக்கு என்ற ஒரு அருமையான மகனை பரிசாக கொடுத்தார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, அதே போல அன்று ஆபிரகாமை ஆசீர்வதித்த இறைவன், ஈசாக்கை ஆசீர்வதித்த இறைவன், யாக்கோபை ஆசீர்வதித்த இறைவன் உங்களையும் ஆசீர்வதிப்பார். உங்கள் ஜெபம் கேட்டு உங்களை வழி நடத்துவார். ஆம், நம் ஆண்டவர் இயேசு இரவெல்லாம் ஜெபித்தார். நாமும் ஜெபம் செய்வோம். குடும்பமாய் இணைந்து ஜெபிப்போம். தனிப்பட்ட விதத்தில் ஜெபிப்போம். பயணம் செய்கிற பொழுது, வேலையை செய்கிற பொழுது, எந்த ஒரு காரியத்தையும் ஜெபம் செய்து தொடங்குங்கள். நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி உண்டு. ஆண்டவர் நிச்சயமாக உங்களுடைய ஜெபத்திற்கு பதில் கொடுப்பார். இதோ நோயினால் நீங்கள் படுத்த படுக்கையாயிருக்கலாம். ஜெபியுங்கள். ஜெபிப்பதற்கான நேரம் என்று நினைத்து கொண்டு தொடர்ந்து மனம் தளராமல் ஜெபியுங்கள். ஆண்டவர் அற்புதங்களையும் அதிசயங்களையும் உங்களுக்கு செய்வார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. மனம் தளராமல் ஜெபியுங்கள் என்று சொன்ன இயேசு ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்துமை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இயேசுவே ஆண்டவரே, இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்துல ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் உம்முடைய திரு கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீர் ஆசீர்வதிப்பீராக, ஆசீர்வதியும் இயேசுவே. இயேசுவே ஆண்டவரே, இதோ இந்த நாளிலே நாங்கள் எத்தனையோ மன்றாட்டுகளை வைத்து ஜெபித்திருக்கிறோம். இனி நாங்கள் சோர்வுறாமல் இடைவிடாமல் ஜெபிக்கக்கூடிய ஆர்வத்தை ஆவியானவரே நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. இயேசுவே, எங்கள் ஜெபம் கேட்டு எங்களை ஆசீர்வதிப்பீராக. கேளுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொன்னவரே, இதோ உம்முடைய வார்த்தையில் நம்பிக்கை வைத்து ஜெபிக்கிறோம். எங்கள் குடும்பங்களிலே அன்பு, அமைதி, மகிழ்ச்சி நிலைத்திருப்பதாக. கடன் பிரச்சனைகளிலிருந்து விடுதலையை தாரும் ஆண்டவரே. தீய பழக்க வழக்கங்களில், குடிபோதை அடிமைத்தனங்களில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நீர் விடுதலையை தாரும். இயேசுவே, படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஒப்புக் கொடுக்கிறேன். அவர்களுடைய ஞானத்தினால் நிரப்பும். இதோ அரசு வேலைக்காக தேர்வு எழுத தயாரித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறேன். அவர்கள் உழைப்பை நீர் ஆசீர்வதித்து வெற்றியை கொடுப்பீராக. இயேசுவே ஆண்டவரே, இன்று நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் உம்முடைய மேலான பாதுகாப்பை முன்னும் பின்னும் இடமும் வலமுமாயிருந்து கொடுப்பீராக. இந்த நாளிலும் கூட எங்கள் மத்தியிலே வாழ்ந்து இறந்து போனவர்கள் ஒவ்வொருவரையும் நினைத்து பார்க்கிறோம். ஆண்டவரே, அந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும். இதோ இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாய் அமையட்டும். வெளிநாடு செல்ல வீடு வாங்க, வீடு கட்ட, நிலம் வாங்க என்று முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய உயர் உழைப்பையும் முயற்சியையும் நீர் ஆசீர்வதியும். என்னாலும் நாங்கள் உமக்கு உகந்த பிள்ளைகளாக இருக்க நீரே எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பிடித்து வழிநடத்த வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.